உன் பேர் என்ன சொன்னமா?
இந்திரா சார்.
ஓகே இந்திரா, இப்ப நீங்க வீட்ல இருக்கலாம் இல்ல வெளியில இருக்கலாம், எங்க இருந்தாலும் we wish you a very very happy Women's Day.
ஏம்மா, நீயும் கொஞ்சம் யோசிச்சு பாருமா, இது அந்த பொண்ணோட லைஃப் இன்வால்வ்டு.
வீழ்த்திடுவேன் கண்ணில் உனை நானே தினம் கணம் சினம் வரும் உன்னை தொட சுட அஃகேனம்.
உட்கார்றா, உங்க வா. நார்மல் படம் மாதிரி ஒரு ஹீரோ ஹீரோயின் இல்லைன்னா ஒரு சின்ன குடும்பம் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நல்ல த்ரில்லர் படம், நல்ல த்ரில்லர் படம். கதை அம்சம் இதில் ஒரு புது கதை அம்சம் டைரக்டர் கொண்டாந்துருக்காரு. இந்த படத்தோட பேர் அஃகேனம். அக்கேனம்னா என்ன அர்த்தம் டைரக்டர் அவர் வாயால் சொல்வார். தயவுசெய்து இல்லை, இது எல்லாத்துக்கும் போய் சேரணும். இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோட எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். தமிழ்நாட்டில் 200 தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ என்னன்னா, தேட்டரில் படம் வர்றது ஜனங்களுக்கு போய் சேர்றதுக்கு எங்களுக்கு பெரிய, நாங்கள் ஹெலிகாப்டர்லேயோ இல்லை சார்ட்டர்ட் ஃப்ளைட்லேயோ வந்து கேன்வாஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி முதல் இடம் திருநெல்வேலியை சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது என்னுடைய மண், நான் பிறந்த மண் பாளையங்கோட்டையில் தான் நான் பிறந்தேன். இங்கே இது என் சொந்த ஊர், இங்கேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஊர் மக்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு சின்ன சின்ன ஊர்லேருந்து சென்னைக்கு போனால் என்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு கதை இதில் சொல்லியிருக்கோம். மிக முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். கருத்துக்கள் ஜாஸ்தி இல்லை, படம் படமாகவே இருக்கும். அதில் வேற எந்த வேறுபாடு இல்லாமல் ஒரு நிறைய பொருள் செலவில் பண்ண படங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். இது ஒரு சமுதாயத்தை திருப்பிடுறோம், அப்படி மாற்றம் செய்கிறோம், அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல வரல. ஒரு நல்ல படம் கொடுத்த காசுக்கு எந்த விதத்துலேயும் கண்டிப்பாக அது திருப்தி கொடுக்கும். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த படத்தை நான் இங்கே தான் ஆரம்பிக்கிறேன். தயவு செய்து தியேட்டரில் வந்து பாருங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, படம் பாருங்க. படம் பிடிக்கலன்னா நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் படம் முதல் நாளே வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன பப்ளிசிட்டி தேவை. அதுவும் உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் இதை ஓரளவுக்கு பப்ளிஷ் பண்ணுவீங்களா இல்லையா?
எந்த நோக்கு எதை சார்?
முன்னாடி சொன்ன மாதிரி தான் எனக்கு வண்டி ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். அது எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, கார் ஆனாலும் சரி, பைக் ஆனாலும் சரி, டிராக்டர் ஆனாலும் சரி, எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் பண்ணுற ஒரு விஷயம் அது. சிரமம்னு பார்த்தா பெண்களுக்கு ஜென்ரலாகவே இப்போ சொசைட்டியில் நிறைய தடங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. அது வந்து வண்டி ஓட்டுறதுல மட்டும் கிடையாது. ஸோ அது ரியல் லைஃபோட ஒரு ஃபேக்ட் தான்.
ஏன்னா படத்துல
மற்றவங்களுக்காக உங்களுக்கு எல்லாம் நீங்க ஊமை விழிகள் இணைந்த கைகள் போல அவர் இன்னும் பீக்ல ரொம்ப நீண்ட நாட்கள் போய் நடிக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் கிடைச்சி, மற்றவங்களுக்கு எதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்கா?
இல்லை, என்னன்னா சப்ளை அண்ட் டிமாண்ட் தான். டிமாண்ட் கம்மியாக இருந்து சப்ளை அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? நிறைய இப்போ ஒரு வாரத்துக்கு எத்தனை படம் வருது? இந்த வாரமே இப்போ 4ஆம் தேதியே கிட்டத்தட்ட 5 படம் வருது. அஞ்சு படம் வருது. 5 படம் வருது, இங்கிலீஷ் படம் சேர்த்து சொல்கிறேன். ஸோ 5 படம் வருது. 5 படத்துக்கு உண்டான திரை ஒரு பங்கு இருக்குல்ல, அது யாருக்கு அதிகமாக பங்கு கிடைக்கும்? ஒரு சின்ன படமாக இருந்தாலும் சரி, அது படம் நல்லா இருந்துச்சுன்னா தானாக அது இடத்த போய் சேர்த்து யாரும் நிறுத்த முடியாது. இது நிறுத்த முயற்சி பண்ணாலும் நடக்காது. நல்ல படம் இருந்துச்சுன்னா அது மக்கள் கண்டிப்பா. உங்களுக்கு இப்போ ஒரு படம் பார்த்தீங்களா, பிடிச்சிச்சா இல்லையா?
நான் யாருக்குமே அதை பார்த்தேன், பாட்டு தாருங்க எல்லாம் பார்த்தேன்.
படம் பார்க்கணும்னு தோணுதா இல்லையா சொல்லுங்க ஐயா.
நல்லா இருக்கு, நல்லா
ஸோ ஆமா, ஸோ படம் பார்க்கறது சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீங்க தான் எதுவும் சத்தமே போட மாட்டேங்கிறீங்க.
இல்ல, சத்தம் போட்டு கேள்விதான் கேக்குறேன்.
ஆமா, அவர் எல்லா யூடியூப் சேனலும் பார்த்து
அதாவது இப்போ உள்ள காலகட்டத்துக்கும் ஆபாவாணன் அந்த இயக்கத்தில் நடிக்கும் போது இருந்த ஒரு அதாவது ஒரு என்னடா ஒரு ஒரு
அதெல்லாம் இருக்கு. இப்போ இவங்க எல்லாம் அதே குரூப் மாதிரி தான் இருக்காங்க. யாருமே இது பணத்துக்காகவோ இதுக்காக இல்லை, தன்னுடைய ஆர்வம் தான். எல்லாருக்கும் முதல் படம்னு யோசிச்சு பாருங்களேன், யார்கிட்டயும் வேலை செய்யல, அந்த மாதிரி ஒரு ஒரு வெறி கொண்டு இருக்காங்க. ஸோ அது தெரியுது, அந்த ஆர்வம் தெரியுது இல்லை படத்துல. ஸோ அதே டீம் மாதிரி தான் இருக்காங்க. கேமராமேன் அதே மாதிரி தான், மியூசிக்
அதாவது மீண்டும் அரசியலுக்கு வருவாரா?
இல்லை இல்லை இல்லை, அந்த பக்கம் ஒரு கும்பிடு போட்டேன்.
இல்ல, நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல, இப்ப சமீபத்துல நடிகர்கள் போதை சங்கம் திரைப்பட நம்ம இதுல வந்து இந்த மாதிரி இருக்கா?
ஐயா ஐயா அதில் நான் எனக்கு சம்மந்தமே இல்லை.
திரைப்படத்துல
நீங்கள் எங்கேயோ சம்மந்தம் இல்லாத கேள்வி கேட்டுட்டு படத்தை பற்றி கேட்டீங்கன்னா சும்மா கனெக்ட் பண்ணி விட்டுறீங்களா?
படத்தை பத்தி கேட்டோம்.
கனெக்டிங் பீப்புளை
இன்னைக்கான மக்கள் பேசும் இது அதான இருக்குது.
இல்லை. அது இப்போ அதெல்லாம் அவங்களோட
நமக்கு வந்து அப்படி நம்ம தவிர்த்து செல்ல முடியல. நம்மளும் ஒரு திரைப்பட நடிகர்.
ஐயா, அப்போ திரைப்பட நடிகருக்கு தனி ஒரு அந்தஸ்து கிடையவே கிடையாது. யாருக்குமே தனி அந்தஸ்து கிடையாது. ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் வன்மையாக கண்டிச்சேன். என்னன்னா எல்லாரும் சமம், எல்லாரும் ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான். அதனால திரைப்படம் நடிகர்னா அவங்க தலையில தூக்கி வச்சு ஆட வேண்டியது இல்லை. எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாரும் சமம். அதுல எந்த அரசியல்வாதியும் ஒரு கொம்பு முளைச்சவன் கிடையாது, யாருமே கிடையாது, எல்லாரும் சமம். அதுதான் என்னுடைய பார்வை. உங்க பார்வை என்ன வேற மாதிரி இருக்கா?
தமிழக மக்கள் அப்படி நினைக்கலையே. திரைப்பட அரசியல் அரசியல் மக்கள் சொல்றதான் நான் கேட்க, நானும் அதான் நான் மக்களா தான் கேட்க.
நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா அதை சொல்லுங்க. மக்கள், நீங்க மக்கள் இல்லையா? அவ்வளவுதான்.
மூத்த நடிகர் அருண்பாண்டியன், உங்க பொண்ணு உங்க கூட நடிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க உங்களோட நடிப்பை? நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு தந்தையா எப்படி பாக்குறீங்க? நடிகரா எப்படி பாக்குறீங்க?
நடிகரை நான் நடிகை நான் சொல்ல மாட்டேன், அது நீங்க தான் சொல்லணும். அவங்க என்னை பத்தி சொல்ல மாட்டான், நான் அவங்க பத்தி.
மூத்த நடிகரா உங்கள்கிட்ட எப்படி பாக்குறீங்க?
நான் என் பொண்ணை பத்தி நான் சொல்லக்கூடாது இல்லை ஐயா, என் பொண்ணு என்னை பத்தி சொல்லக்கூடாது, நீங்க தான் சொல்லணும். ஏன்னா எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா தனக்கு சொந்தமானதை போட்டு பூஸ்டப் பண்ணுவாங்க. அப்படி இல்லையே. நான்
கும்பா கும்பா படம் தான் பார்க்கணும்.
அதே மாதிரி நான் இவளுக்கு எங்கேயும் ரெக்கமெண்ட் பண்ணதே கிடையாது. இந்த கதைக்கு நல்லா இருந்துச்சு. இவர் சொன்னார், என் கேரக்டர் நான் தான் கேட்டேன், இது ஓகேயா எனக்கு அப்படின்னா, சார் நீங்கள் நடிப்பீங்கன்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னாரு. அதனால நான் உள்ளே வந்தேன், கதைக்கு தேவைப்பட்டனால உள்ளே வந்தேன். இது என்னன்னா பைரசி இது எல்லாமே மக்கள் தான் முடிவு பண்ணணும். இது தப்பு அப்படின்னு அவங்க என்னைக்கு உணர்வாங்களோ, ஏன்னா ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில் ஒவ்வொரு இடத்துலையும் உழைப்பு இருக்கு.
இல்ல சார், நான் சொல்றேன், நீங்க வந்து
அந்த உழைப்பை நம்ம திருடுறோன்னு என்னைக்கு யோசிச்சாங்களோ தானா மாறும்.
இப்போ.